ஏ ஹாய், வாங்க இன்னைக்கு நைட் என்ன சமைக்க போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எனக்கு இன்றைக்கி ஈவினிங்லேருந்தே ஒரு சிக்கன் அண்ட் non veg சாப்பிடணும் அப்படிங்கிறது தோணிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி சிக்கன் கறியும் இட்லியும் தான் பண்ணியிருக்கேன் நம்ம. வாங்க, இன்றைக்கி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கிரேவி செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக. ஸோ இது எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் அப்கமிங் வீடியோஸை நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இது maximum twenty five to thirty மினிட்ஸில் நான் முடிச்சிட்டேன். நான் ரொம்ப பெரிய அளவுக்குலாம் ஒர்க் இதில் கிடையாது அது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. இது இட்லியோட செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது உங்களுக்கு பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நான் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து நான் இட்லி ஊற்ற போகிறேன். After one one and half இயர்ஸ்க்கு அப்புறமா ஃபஸ்ட் டைம் இட்லி ட்ரை பண்ணுறேன் நான். ஸோ இட்லியும் சூப்பராக பந்து போல் ம மல்லிகைப்பூ மாதிரி இருந்துச்சு. வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் அண்ட் இட்லி கறி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது செம் சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாகவும் யாமியாகவும் இருந்துச்சு. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேம் என் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாத ஃப்ரெண்ட்ஸும் கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யாருக்காவது திடீர்னு வீக் டேஸில் கார்விங் வந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்கள்.